சயின்ஸில் ரெண்டு முக்கியமான கொஸ்டின் பார்க்கலாம், நல்லா கவனிங்க. பிளாஸ்மிடு. பிளாஸ்மிடு என்பது பாக்டீரியா செல்லின் சைட்டோபிளாசத்தில் காணப்படும் குரோமோசோம் சாராத சிறிய வட்ட வடிவிலான இரண்டு இழைகளான டிஎன்ஏ ஆகும். இதுதான் பிளா பிளாஸ்மிடு. இது குரோமோசோம் டிஎன்ஏவிலிருந்து வேறுபட்டது. இது தன்னிச்சையாக இரட்டிப்படையும் திறனுடையது. பிளாஸ்மிடு என்பது பாக்டீரியா செல்லின் சைட்டோபிளாசத்தில் காணப்படும் குரோமோசோம் சாராத சிறிய வட்ட வடிவிலான இரண்டு இழைகள். பிளாஸ்மிட்னா இரண்டு இழைகள் தான் இருக்கும், இரண்டு இழைகளான டிஎன்ஏ ஆகும். அது பார்த்துங்க. அடுத்து கீழே பார்த்துருங்க. ரெஸ்ட்ரிக்ஷன் நொதி டிஎன்ஏவில் குறிப்பிட்ட இடத்தில் காணப்படும் குறிப்பிட்ட கார வரிசையை, அதாவது பேலிண்ட்ரோம் வரிசை அப்படின்னு சொல்கிறாங்க, அதை அடையாளம் கண்டு அவ்விடத்தில் உள்ள பாஸ்போர்ட்டு எஸ்டர் பிணைப்புகளை துண்டிப்பதன் மூலம் டிஎன்ஏவை துண்டிக்கிறது. ஓ டிஎன்ஏவை துண்டிக்கின்ற நொதி என்னன்னு கேட்பாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் நொதி. இது டிஎன்ஏவில் குறிப்பிட்ட கார வரிசையை தேர்ந்தெடுத்து அதில் துண்டிப்பதை தூண்டுகிறது.